ஏன்டி என் மிருதங்கம் தூக்கி வெளியே அடிச்ச? உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
அதை ஒடிச்சு போட்டாதான் என்னை ஒழுங்கா வேலைக்கு போவார். எப்ப பார் டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போய் பார், அவன் அவன் ஒழுங்கா வேலைக்கு போய் கூழோ கஞ்ச குடிச்சிட்டு பேரோட வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஏன் எனக்கு மட்டும் பேர் இல்லையா?
இருக்கே ஒத்த மீச குப்புசாமி. யாருக்கு வேணையா பேரு? போய் சம்பாதிச்சு சோறு கொண்டு வாயா.
சோறெல்லாம் சம்பாதிக்க முடியாதுமா, பிச்சை தான் எடுக்கணும்.
நீ பண்ண வேலைக்கு இந்த ஊரை விட்டு விரட்டிட்டாங்க.
அடியே நீ ரொம்ப பேசுற, எனக்கு கோபம் வந்தது உன் வாயை கிழிச்சு இன்னொரு மிருதங்க தேய்ச்சி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆமா, ஒன்ன வச்சுட்டு ஒன்னையும் காணோம், இதுல இன்னொன்னு வேற.
என்ன என்ன தாண்டி பண்ண சொல்ற?
யோ ஒத்த மீச குப்புசாமி, இங்க வாயா.
என் பேர் இவனுக்கு எப்படி தெரியும்? அந்த துண்டடி ஏன் எது கூப்பிட்ட?
யோ நீ நல்லா டோலக் வாசிப்பியா?
டோலகா? எது?
இதான்.
இதுக்கு பேர் டோலகா? இது டோலகா? யோ இது மிருதங்கா.
இதுக்கு பேரு மிருதங்க இல்லையா, டோலக்கு.
நிஜமாலுமே இது டோலக்கா?
சத்தியமா இதுக்கு பேரு டோலக்கு.
என் தாத்தா என்கிட்ட பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டாயா. இது டோலக்குன்னு அப்பவே தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நான் பெரிய வித்துவான் ஆகியிருப்பேன்.
ஆமா, டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டு.
இதுல டொம்மு டொம்முன்னு சத்தம் வராம பின்ன புல்லாங்குழல் சத்தம் மாடி வரும். சுத்த பட்டிக்காட்டு கன்றி புருட்டுங்க. என்ன
ஊர் ஊரா போய் வித்த காட்டுறோங்க. எங்க கூட வந்து இது வாசிச்சின்னா தினமும் உனக்கு இருபது ரூபா தர்றான்.
தினம் இருபது ரூபாய்னா பத்து நாளைக்கு இருநூறு ரூபாய் ஆச்சு. ஏங்க ஒரு முப்பது ரூபாய் கொடுங்க.
அக்கா ஒரு முப்பது ரூபா கொடு. எதுக்கியா?
என் பொண்டாட்டிக்கு வீட்டு செலவு கொடுத்துட்டு நான் உங்களோட வந்துடுறேன்.
இந்தா.
ஏய் இங்க வா.
வெளியூரெல்லாம் வேண்டாங்க, நீங்க என் பக்கத்திலே இருங்க.
பக்கத்திலே இருந்தா பட்டினி தாண்டி கிடக்கணும். நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இத புடிடி.
படுபாவி சண்டாளா, போயிட்டு மூணு நாள்ல வரேன்னு இது வரைக்கும் ஆளையே காணலையே. எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ? பதினஞ்சு நாள் ஆச்சு. இறங்கடி கீழே. இது வேற வச்சுக்கிட்டு நான் இந்த ஊர்ல எப்படி பழைக்க போறேனோ தெரியலையே. ஆண்டவா. ஐயோ சாமி, அங்கனத்தா. ஐயோ ஐயோ, என்னை எப்படி சோதிக்கிறேன்? ஐயோ, நான் என்ன செய்வேன்? அவரு
இத புடி. ஏண்டி அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது நம்ம குப்புசாமி பொண்டாட்டி மாதிரி இல்ல?
ஆமா, ஏனோ அழுதுட்டு இருக்கிற? பாப்பா என்னன்னு கேப்போம்.
வா. ஏண்டி பொண்ணு தாயி, என்ன அழுவுற?
பொண்ணுதாயி, ஏன் அழுவுற? என்னாச்சு உனக்கு?
ஏமா
சொல்லுமா, என்ன ஆச்சு உனக்கு? சொல்லு.
தாலி போயிடுச்சுக்கா.
உன் புருஷன் எப்படியே போனா?
புருஷன் எப்படி போனா?
பதினஞ்சு நாளாச்சுக்கா.
அட பாவி.
ஆண்டவனே.
ஏண்டி கதவு திறக்க இவ்வளவு நேரம்?
மெதுவா பேசுங்க.
நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்டா வீட்டுக்குள்ள?
ஐயோ கத்தாதீங்க.
எதுக்கு நீ மெதுவா பேசணும்? எதுக்கு நான் மெதுவா பேசணும்? நான் உன் புருஷன்டி, நான் உன் புருஷன். தொட்டு தாலி. என்னது கழுத்துல தாலியை காணோம், நெத்தியில பொட்டை காணோம், கஷ்டமா இருக்குன்னு கழட்டி வித்துட்டியா?
ஐயோ, ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன்? நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
இந்த அநியாயத்தை நான் எதுக்கு கேட்கணும்? இப்ப ஊரை கூப்பிடுறேன், அவங்களே கேட்கட்டு இந்த நியாயத்தை.
ஐயோ, சத்தம் போட்டு காரியத்தை கெடுத்துறீங்க போல இருக்கே. கிட்ட வாங்க, காதை காட்டுங்க.
அதனால நம்ம ஊர் வழக்கப்படி செத்து போன ஒத்த மீச குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு அஞ்சு ஏக்கரா நிலமும் தங்குறதுக்கு வீடும் கொடுத்துடலாம். அவ அதை வச்சு பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
சாமி,
ஜெய் ஆக்கச்சுலு ஜுருவரப்பாய்.
சாமி எங்க இருந்து வர்றீங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலையிலிருந்து.
சாமி, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு.
சாமி, ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன அது இமயமலை மாறீங்களா?
நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை, நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை. கலர் கலரா இருக்குமே அதான்.
சாமி, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை பாக்குறதுக்கு வந்தேன்.
அவர் உங்ககிட்டயும் கடை வாங்கிட்டாரா? திருப்பி வாங்க முடியாது. அவர் செத்து மாசம் ஒன்னாகுது.
டேய் ராமசாமி,
சாமி, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆக்கஜுலு ஜுலுவரப்பாய்.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் ஞான கண்ணுல எல்லாமே தெரியும். என்னங்க சாமி?
ஆமா, வாங்க இப்படி. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
உன் புருஷன் அடுத்தவங்களை குறை சொல்றதை என்னைக்கு நிறுத்துறானோ அன்னைக்கு தான் பிறக்கும்.
சரியா சொன்னீங்க சாமி. சாமி யாருங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலை ஆக்கஜுலு ஜுலுவரப்பாய் அப்புசாமி. செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி, அவனோட அண்ணன். ஆமா, அவன் செத்து போனது என் ஞான கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்தேன்.
அருமையான இடம்.
மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா.
ஒரு கட்டு சேர்த்து கொடு.
ஒரு கட்டுன்னா எவ்வளவுப்பா? ஆயிரம் ரூபா.
என்னது இது? முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைபர் போட்டிருக்கு.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபா. இது கூட தெரியல உனக்கு?
டேய், நாலு கட்டை சேர்த்து கொடுத்துறேன்.
அப்புறம் இந்த பொட்டி எல்லாம்.
டேய், பொட்டியெல்லாம் இங்கே இருக்கட்டும், வீடு போய் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வா போலாம்.
சரி,
வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா வணக்கம்.
ஏப்பா அடுத்தவங்க பொருளுக்கு ஏப்பா இப்படி ஆசைப்படுறீங்க?
முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு மூவாயிரத்தி எழுநூறு ரூபா வாங்கினியா? அது ஆசை இல்லையா? இதுதான் ஆசையா? போயா வேலையை பார்த்துட்டு.
அரண்மனை வாசத்துல இருந்துட்டு இது ரொம்ப மாறுதலா இருக்குல்ல. இனிமே நான் இங்க இருந்து போற மாதிரி இல்ல.
இந்தா டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுக்க. இந்த பட்டணத்து வாசம் பிடிக்குதுன்னு சொல்ற முதல் ஆளே நீதான்ப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், நாம எல்லார் கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும்.
சரி,
ஊருக்கு புதுசா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு.
எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணன், நீங்க?
ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு. இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க. ஐடியா பொறுத்து பணம்.
இதான் உன் தொழிலா? இந்த மாதிரி ஒரு தொழிலை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
யாரு கூட வந்தாளா? அதான் ரொம்ப குழப்பறான். நம்ம தொழில் இது இல்லப்பா, திரும்பி பார். மணி நடமாடும் சலவை நிலையம்.
ஓ,
இது சும்மா சைடு பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க. அந்த அழகு மூட்டை போட்டுருங்க.
ஐடியா மணின, இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும்.
இவ்வளவுதானா? அட்வான்ஸ் எடுங்க.
எதுக்கு?
வீடு காட்டுறேன் அதுக்கு.
டேய், ஒரு கட்டு கொடு.
வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா?
யோ, வீடு கட்டு இல்லையா? கட்டுன்னு ஆயிரம் ரூபாய்.
இது எனக்கு சிம்பிள். முத போனி. ஆமா, ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க?
அது வந்துங்க, நாங்க
விவசாயம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஆ, எத்தனை ஏக்கர் தேரும்?
அதுங்க
எத்தனை ஏக்கர்?
ஐம்பதாயிரம் சொல்லாமா? அப்ப பத்தாயிரம் சொல்லு.
பத்தாயிரம் ஏக்கர், அவ்வளவுதான். என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. பத்தாயிரம் ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க,
இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்களா?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
ஏய், இங்க என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன வித்தையா காட்டுறாங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா பரதேசி நாய்ங்களா. ஆ, வாங்க ஏழைகளா.
அண்ணே, இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா?
உசு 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 என்ன போக மாட்டேங்குதே?
என்னாச்சு? என்ன என்ன
அந்த ஆள் தாவாங்குட்டையில ஒரு வண்டு உட்கார்ந்திருக்கு.
அது தாடிங்க.
என்னது தாடியா? ஏயா, அதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது? அதுல என்ன உனக்கு பிச்சைக்காரத்தானா?
மார்த்தாண்டா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா தாடி வந்தாவ.
வாங்க ஏழைகளா வாங்க. என் வசந்த மாளிகைய பாருங்க ஏழைகளா பாருங்க.
ஆஹா, அருமையான இடம். ம், ரொம்ப நல்லா இருக்கு.
இடம் பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மார்த்தாண்டா, அது வந்து நீ பாரு.
சுமாரா எடுப்பு, நீ பேசாம. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் எனக்கு முக்கியம்.
ஆமா, அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
மார்த்தாண்டா, வேற வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, தம்பி பேர் மார்த்தாண்டனா? ராஜா பேர் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, ஏழை பேர் மாதிரி தான் இருக்கு. அட்வான்ஸ் எடு.
அதான் கீழே கொடுத்தனே.
யோ, அது ஐடியாவுக்கு, இது வீட்டுக்கு.
நான் வீட்டுக்காரர்ட்ட தான் கொடுப்பேன்.
யோ, நான் தான்ப்பா வீட்டுக்காரன்.
யோ, உன் வீட்டுக்கே கமிஷனா?
ஆமாப்பா, இங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் பூ போற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும். கொடுப்பா.
டேய் குடுறா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டேங்குது.
மணினே, எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது.
எவ்வளவு கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு கட்டு மாத்திரம்.
இந்த மாதிரி அஞ்சு கட்டு.
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இந்த இடத்துக்கு கம்மிதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன். இந்த பார், ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க. நான் மூணு மணிக்கு சைதாப்பேட்டை ஆத்துக்கு துணி துவைக்க போயிருவேன்.
சரி, என்ன?
மட்டுமா? இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க.
ஏன் நாங்க ஏழைங்க தானே?
ஆமா, நீங்க ஏழைங்க தான், ஏழைங்களே தான். மட்டுமா ஏழைங்களே? பெரிய ஏழை வர்றேன், சின்ன ஏழை முடிக்காதடா வர்றேன்.
டேய் செங்கோடா, விடிஞ்சதும் காலையில முதல் வேலையா?
ஏய் பாவீங்களா, அது எங்களோடதுடா, கரெக்டுங்கடா.
நல்ல தொப்பி இருக்கு, வாங்கிக்கிறியா? வெயிலுக்கு நல்ல சுகமா இருக்கும்.
ஏண்டா எங்க குள்ளா போட்டுட்டு எங்களுக்கே விக்கிறீங்களா? இந்த பார், அதெல்லாம் கொண்டாந்து இங்க வச்சிரு, நல்லா இல்ல. மாத்தாண்டா அங்க பார், மாத்தாண்டா அவங்கள.
ம்,
ஏய் திருடா.
நாம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்கோமே, அவங்களும் போட்டு அனுபவிக்கட்டும். பாவம், அவங்க முகத்துல பாரு சந்தோஷத்தை.
ஓஹோ ஹோ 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 ஓஹோ ஹோ ஹோ ஹோ. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உளுந்து வடைகளும் எனக்காக, அழுக்கு துணிகளும் எனக்காக. கல்யாணி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உனக்கு நாஸ்தாவுக்கு நேரமாச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே. அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏன் மச்சான், காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கையில துட்டு பொறந்தது போல இருக்கு. சேட்டு சிலுக்கு ஜிப்பாவை வித்துட்டிய.
மூடுறா வாய, விளக்கண்ண கருப்பா. எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சது பேப்பர்ல படிச்சிருக்கிறியா? அந்த மாதிரி வாத்து என்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஏண்டா என் வாயை புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க? அடிச்சு அழுக்க தோவிடா. நான் அந்த வாத்தை வச்சு இந்த சைதாப்பேட்டை ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இங்க மேல கைதெல்லாம்
அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்தி விட்டா எனத்துக்கு எனமும் பெருகும், பணத்துக்கு பணமும் பெருகும். மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தாது தம்பி, உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும். அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்குடா.
ஐடியா மணினே
ஓ வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆமா, நாம மட்டும் காலி பண்ணோம், வேற எவனும் குடி வர மாட்டான், வீடாது.
பின்ன இந்த கிணறாது. இவன் மூஞ்சியே சரியில்லை, ஒரு முகமூடி வாங்கி மாட்டு, இவனை திருப்பி விடு.
டேய் வாடா இப்படி.
அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு
அண்ணே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும், அதுக்கு உங்க ஐடியா.
சொல்லிடுவோம். ஒரு வெட்டு.
டேய்,
அப்புறம் தம்பி, எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும், எத்தனை குழந்தைங்க இருக்கணும், இது எத்தனை வயசு இருக்கணும்?
வயசெல்லாம் முக்கியம் இல்ல, இந்த கிண்டல் தானே.
அப்ப தலைதான் முக்கியமா?
நான் அவளை புரிஞ்சுக்கணும், அவ என்ன புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கேட்க கூடாது, எனக்காக எதுவும் செய்யக்கூடாது.
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அண்ணே, விடுதலை விரும்பியா இருக்கணும், சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்.
ஓஹோ, என்ன புரிஞ்சிருச்சா?
இல்ல.
நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா? உன்னை நான் அழுக்குத்தான் துவைக்க சொன்ன நாய அடிச்சு துவை, தண்ணிக்குள்ள போட்டு மிதிச்சு போட்டு மிதிச்சு. ஆமா மார்த்தாண்டா, அது ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஐயோ ஐடியா மணி, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
அப்படின்னா இன்னொரு கட்டு வெட்டு.
டேய் வெட்டு.
ஆமா, வேற பொழப்பில்லை உனக்கு.
டேய் என்ன சலிச்சுக்கிற? என் பொழப்பைய மாத்தி விட்டீங்களே ரெண்டு பேரு. டேய் இங்க என்ன பாக்குற? பார்த்த கண்ணு மூக்கெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
ஆ
மார்த்தாண்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துல நாலஞ்சு பொண்ணுங்க இருக்குது.
ஆ
அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன்.
ஆ ஆ
அங்க நீங்க போங்க, அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
சரி.
அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா?
அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடி வேணா வந்து ஒட்டிக்குமா?
போயா.
டேய் வாய பாரு, இடிஞ்சு போன டேமாட்ட. முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அட அட சொல்றேன்.
டேய் சும்மா இருடா. அண்ணா போயிட்டு வரேனே.
இருங்க இருங்க, என்னப்பா இப்படியேவா போறீங்க?
என்ன
அவ்வளவுதான், பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க. முதல்ல இந்த ஜடை, இந்த உடை, ரிமோ மாடன அலைங்க
அப்படிங்கிறீங்க?
அப்படியேங்கிறேன்.
கும்பிடுற சாமியோ, சௌக்கியமா இருக்கீங்களா? நேர நேரத்துக்கு படிச்சு விட்டாங்களா? பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி, சாமியார கவனிச்சியா?
டேய் உள்ள என்னடா
என்னது செத்து போன குப்புசாமி சத்தம்ல கேக்குது? சாமி, இங்க ஏதாவது சத்தம் வந்ததா?
என்ன சத்தம்?
செத்து போனானே குப்புசாமி, அவன் ஆவி இங்கதான் இருக்கு. அவன் பேசுற மாதிரி இல்ல.
ஆவி பேசுறடா? அடியன் தான் பேசுறேன்.
அப்படிங்களா? அவர் குரல் மாதிரியே தான் உங்க குரலும். அண்ணேன்னு சொல்லுறது எல்லாரும் நம்பிட்டாங்க.
எல்லாரும் நம்பிட்டாங்களா? போட, நானும் பாக்குறேன். அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல்லு இழிக்கிற?
சாமி, நான் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
தடி தொட பேசுறான்.
சாமி, புருஷன் செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க. ஒரு சரியான ஆம்பளை துணை இல்லாம அந்த கொப்புசாமி பொண்டாட்டி இருக்காளே, என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா? சாமி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆத்துல போடுறதே மடத்தனம், அதுல என்னடா அளந்து போடுறது? போடா.
சுவாமி, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டேய், அது ஒரு முழு ஆம்பளை பேச வேண்டிய பேச்சுடா. நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துகிட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பெல்லாம்? மரியாதையா போயிரு, இல்லைன்னா மந்திரம் போட்டே கொன்னுடுவேன். போடா போ. டேய், எதுக்குடா இதெல்லாம் கொண்டு வந்து போடுறீங்க? ஜமீன்தார் கொடுத்து அனுப்புனாரா?
இல்லைங்க சாமி, அவரே இங்க வர்றார்.
எங்கடா?
அங்க பாருங்க சாமி.
அவர் எதுக்குடா இங்க வர்றாரு? ஐயா கூப்பிடுறேங்க.
டேய், பேசுறத பார்த்தா நம்ம குப்புசாமி மாதிரி தெரியல.
ஆமாண்ணே.
ஒய் ஆக்கு சுழு ஜுலுவரப்பாய், நான் குப்புசாமி இல்ல, அவனோட அண்ணன் ஐஸ் வெள்ளிங்க அப்புசாமி. ஒய்
டேய் புளியங்கட்ட, எப்படிடா இவ்வளவு நீளத்துக்கு தாடி வெள்ளையா வளர்ந்துச்சு?
அண்ணே, நம்ம சவரக்கடை சுடலமுத்துவ கேட்டா கரெக்டா சொல்லுவான். நான் வேணா போய் கூட்டி வந்துட்டுமா?
வேணாம் வேணாம், நானே சொல்றேன். அது வந்து இது வந்து தானா வளர்ந்தது. என்ன விஷயமா வந்திருக்கேன்னு சீக்கிரம் சொல்றீங்களா? நான் ஆத்து குளிக்க போகணும்.
வாங்க சாமி, நம்ம பேசிக்கிட்டே போலாம்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். நான் குளிக்கும் போது ஜெகஜாலம் பண்ணுவேன், அதை யாரும் பார்த்தா எனக்கு பாவம் புடிச்சுக்க. சீக்கிரம் சொல்லுங்க, நான் குளிக்க போகணும்.
சாமி, என் என் அத்தை பொண்ணு மேல உசிரியே வச்சிருக்கேன். அவளும் அப்படிதான் இருந்தா. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே மாறிட்டா. நான் என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறா. அவ மனசு மாறணும் சாமி, அதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க.
யோசனையா?
ஏன் சாமி அழுகுறீங்க?
உங்க கஷ்டத்தை நினைச்சு கடவுள் கிட்ட நானே அழுது வேண்டிக்கிறேன்.
அப்படின்னு அழுங்க சாமி.
ஏதாவது சொல்லுன்னு எந்திரிச்சு போக மாட்டான் போல் இருக்கே. இது நான் ஒரு மந்திரம் சொல்லி தர்றேன். அந்த பொண்ணு குளிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி கட்டி பிடிச்சீங்கன்னா அதுக்கு உங்க மேல ஆசை வந்துரும்.
என்ன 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 மந்திர சாமி?
அது இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோபுர கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும். புடிங்க.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
அதான் சொன்னனே, இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோபுர கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க சாமி காணிக்க.
வேணாம், வாங்கிக்கிறேன்.
நான் வரேன் சாமி.
ஐயோ, காலை வேற தொட்டு கும்பிட்டு போறானே. அடியே அடியே, வசமா நான் மாட்டிட்டேன்டி. ஜமீன்தார் என் குரலை கண்டுபிடிச்சிட்டாண்டி. அடியே சீக்கிரம் ஆடி.
ஐயா, ஜமீன்தார்கிட்ட ஏதாவது சொல்லி மாட்டிக்கிட்டியா?
ஆமாண்டி, ஏதோ உளர்ன அத மந்திரம் நினைச்சிட்டு கையில பணத்தை வேற கொடுத்துட்டு போயிட்டான். எப்படி திரும்பி வருவான்? ஐயோ, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன் அம்மா? ஐயோ, ஏண்டி குத்துக்கலாட்டு நிக்கிறேன்? ஏதாவது யோசனை சொல்லேண்டி. ஐயோ அம்மா,
பயப்படாதியா. ஒண்ணு செய்யலாமா, நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா?
ஏய், ஓகே, மூக்கு மேலேயே குத்துவேன். ஊரை விட்டு ஓடுனா வீடு நிலம் கூடவே ஓடி வருமா? யோசனையா சொல்ற? அதுக்கு தானடி நான் இத்தனை பாடுபட்டேன். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, ஒரு அருமையான யோசனை. கரட்டூர் மலை மேல ஒரு நிஜமான சாமியார் இருக்காராம். அவரு கூடு விட்டு கூடு பாயிர வித்த தெரிஞ்சவரா. நான் இந்த நாக்கு துருத்திய நைசா பேசி அவர்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த வித்தைய நான் கத்துக்கிட்டு நாக்கு துருத்தி உடம்புக்குள்ள நான் நுழைஞ்சுக்குவேன், ஏன் உடம்புக்குள்ள நாக்கு துருத்தி நுழைஞ்சுக்குவான். ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டையே நான் நாக்கு துருத்தியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அஞ்சு ஏக்கர் நிலமும் இந்த வீடு நம்மகிட்டயே இருக்கும். நான் யாரு?
நாக்கு துருத்தி.
நாக்கு துருத்தி யாரு?
அவரு நீங்க.
பொழைச்சுக்குவேன்.
வந்துட்டாங்க மச்சான். அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச?
ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா. அதை விட்டுட்டு என்னடா கேள்வி கேள்வி என்னடா கேள்வி கேள்வி கேட்கிற கேள்வி என்னது?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
எச்சிக்கலத்தனமா மணி நடமாடி ஸ்திரீன்னு தொங்குது. நல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா, ஆறுக்கு மூணு சைஸ்ல.
ஆறுக்கு மூணா? ஆரம்பத்துல அபசகுனமா இருக்க, செத்த பிறகு சுடுகாட்டுல தான் ஆறுக்கு மூணு சைஸ்ல குழி வெட்டுவாங்க.
டேய், நான் சம்பாதிக்கிறது பிடிக்கலன்னா விட்டுருங்கடா, அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க? எழுதிக்கடா மீன் முள்ளு தலையா. கண்ணாடி சோகேஸ் ரெண்டு, பித்தளை அயன் பாக்ஸ் ரெண்டு, எல்லாமே டபுள் டபுளா போடு.
ரெண்டு ரெண்டு.
இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது.
மச்சான், ஏன் மச்சான் இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது?
எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேக்குற? ஒதுக்குடா. அவ்வளவுதானா? வாங்க ஏழைகளா.
மணினே, நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன். கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு.
என்னது அமைஞ்சிருச்சா? டேய், அவங்க எல்லாம் வேலையை விட்டு போச்சுடா. உங்களுக்கு எல்லாம் வேலையில போங்கடா.
போங்க போங்க, வேலை இருக்கு போங்க.
அண்ணா அண்ணே, அந்த பொண்ணு கூட பழகணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
டேய், அப்படியே உட்கார்ந்து தொடர்ந்து வேலையை செய்ய சொல்றா.
வாங்க வாங்க வந்து உக்காருங்க, வேலை இருக்கு.
ஐடியா சேலாக போகுது. ஐடியாவுக்கு அட்வான்ஸ்
டேய், ஒரு கட்டு கொடு.
ஆமா, இதுக்கு நானே ஐடியா கொடுப்பேன்.
குடேண்டா குடேண்டா ஐடியாவை. பிஸ்கோத்து, நீ எல்லாம் ஐடியா போட்டிக்கடா. நான் idea depot, idea complex, idea godown, lorry உள்ள விட்டு அப்படியே அழிக்கலாம்டா ஐடியாவை.
டேய் போடா அப்படி. அண்ணே இந்தாங்கண்ணே.
அட வேணாப்பா, நீ வேற எங்காவது ஐடியா வாங்கிக்க.
அண்ணா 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 அண்ணே அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே, நான் எங்கண்ணே போவேன்?
அட வேணாப்பா, நீ ஐடியா வேற எங்காவது வாங்கிக்கப்பா, நீ வேற வாங்கிக்க. அப்படி கேள், அந்த பொண்ணோட நீ பழகணும், அதுக்கு ஐடியா வேணும். சொல்றேன். அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
ஆமா அண்ணே இருக்காரு.
முதல்ல அவனை புடி.
எப்படி பிடிக்கிறது?
தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி, ரோட்டு மேல இருந்தா கயிறு போட்டு புடி. ஆனா என்னப்பா வேலை செய்யறான்?
ஹோட்டல் கடை வச்சிருக்காரு.
ரொம்ப சௌரியமா போச்சு. அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளையராவோ சேர்ந்து.
ஓய்ஸ்,
என்னது இவரு வேலையில சேர்றதா? பின்ன அவர் வந்து இவர்கிட்ட வேலைக்கு சேரணுமா? ஏப்பா அந்த பொண்ணை லவ் பண்றது யாரு?
நான் தான்.
நீ தான் வேலைக்கு சேரணும்.
வேற ஐடியாவே இல்லையா உன்ட்ட?
டேய், அந்த ரம்பத்தை வாங்கடா, வாங்கடா ரம்பத்தை. இன்னைக்கு அவனை நான் படுக்க போட்டு
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணா அண்ணா அண்ணா, அவன் அண்ணே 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 அண்ணே, அமைதி அமைதி அமைதி.
சொல்லி வை, சொல்லி வை, சொல்லி வை.
அண்ணா ஐடியா சொல்லு, நீ சொல்லு.
எந்த வேலைன்னாலும் சரின்னு சொல்லி செஞ்சிரு. எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம். பாரு, அங்கேயே அறுத்திருப்பேன். பையோட சுத்துறேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன். பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் உன்னை அறுக்காம விட மாட்டேன் மகனே.
ஏன் சாமி அந்த சாமிக்கு மூஞ்சி பூரா முடி முளைச்சிருக்கு?
சும்மா வாடா, அவர் பெரிய சாமி, எல்லாம் தவத்தோட மகிமை.
என்ன எதுக்கு சாமி கூட்டிட்டு வந்தீங்க?
சி, உனக்கு குப்புசாமி பொண்டாட்டி மேல ஆசை இருக்கா இல்லையா? அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமா? அப்படின்னா கம்முனு வாடா.
ஏன் சாமி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இவரை ஏன் பார்க்கணும்?
கல்யாண செலவுக்கு அவர்கிட்ட அஞ்சு பத்து கடன் வாங்கலான்னு தான். ஏய், ஏற்கனவே நீ அசிங்கமா இருக்கிற, ரொம்ப தொல்லை பண்ண, சாமியார்கிட்ட சொல்லி அவர் மாதிரியே உனக்கு மூஞ்சில முடி முளைக்க வச்சிருவேன். போடா, அடிவாரத்துல போய் நில்றான். சாமி, ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன், நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். அப்ப முன்னால பார்த்தது மூஞ்சி இல்லையா? வர்றான் வர்றான்.
வணக்கம்.
வணக்கம் சாமி. நீங்க இந்த கூடு விட்டு கூடு பாயிர வித்தைய எனக்கு கத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஐயோ, கேட்கக்கூடாதுல கேட்கறானே, என்ன பண்றது?
என்ன நான் சொல்லிட்டேன் சாமி?
ஐயோ,
மூஞ்சிய பார்த்து கத்து கொடுங்க. வாயா வா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
என்னது தெரியாதா?
நான் சர்க்கஸ் கம்பெனில இருந்து ஓடி வந்தேன்.
சிப்படா நாய. ஐயோ, அப்படின்னா என் பொண்டாட்டி. டேய், நான் சொல்ற மாதிரி செய். ஊருக்கு வெளியில போய் உட்காந்துரு, நான் போய் பணம் எடுத்துட்டு வர்றேன். அதை வாங்கிட்டு எங்காவது ஓடி போயிரு.
என்ன சாமி விளையாடுறீங்களா?
டேய், நான் சொல்றதை செய்டா, போடா.
ஏன் சாமி குப்புசாமி பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி தரணும்னு கூட்டி போனி, இப்ப என்னடா நீங்க? ஏன் சாமி அந்த மலை மேல உட்கார்ந்த சாமி என்ன சொல்லிச்சு?
அதெல்லாம் சொல்ல முடியாது. போடா போடானா போடா.
சாமி புணுத்தாய் வருது, புணுத்தாய் வருது, புணுத்தாயி புணுத்தாயி சாமி புணுத்தாயி.
எங்கட போற? போடா.
ஆ, நம்ம புருஷன் கூடு விட்டு கூடு பாஞ்சு வந்துட்டார் போல இருக்கு. அதான் இவ்வளவு ஆசையா கூப்பிடுறாரு. என்னங்க என்னங்க என்னங்க
இவரை கூப்பிட்டு மாட்டா, ஏன்னா இவர் சாமியார், என்னத்தான் கூப்பிட்டு இருப்பா. பொண்ணுத்தாயி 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 பொண்ணுத்தாயி
என்னங்க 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 வந்துட்டீங்களா?
பொண்ணுத்தாயி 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 பொண்ணுத்தாயி.
வந்துட்டீங்களா? என்கிட்ட சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே. இவர் என்னங்க பண்றது?
போடா, வாடி. நான் தாண்டி உன் புருஷன்.
யோ விடியா என் கைய. இந்த வேலை எல்லாம் என்கிட்ட நடக்க எல்லாம் இவர் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு இல்லைங்க?
வாடி. ஏய், சொன்னா கேளு, நான் உன் புருஷன் தாண்டி.
யோ விடியா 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 என் கைய.
அடி வாடி.
என்ன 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 இங்க
என்னங்க அவர் என் கைய பிடிச்சு வைக்கிறாரு
ஏய், போடா
கலாட்டா?
பாவம்.
போடா, பண்ணி போடா, நண்டு வாயா.
ஓய சாமி பொண்ணுத்தாயி சாமியார் அடிக்காரு, என்னை காப்பாத்துங்க.
போடா
யோ ஒரு அடிக்காதீங்க.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க,
போடா போடா
யோ ஒரு அடிக்காதீங்க.
காப்பாத்துங்க.
போடா போடா.
ஏன் ஏன் இந்த பொண்ணு கைய புடிச்சு இழுத்த?
அவ என் பொண்டாட்டியா?
இவ புருஷன் செத்து ரொம்ப நாள் ஆச்சுயா. ஏதோ சாமியார் ரூபத்துல வந்து இவ புருஷன்கிறியா? பயா நீ போமா.
நீங்க வாங்க நம்ம போலாம்.
ஏய் பண்ணி போன கால கையில முடிச்சு போடுவேன்.
யோ யோ அடிபட்டு சாகாத, மரியாதையா போயிடு. இப்பதான் போலீஸ் சாமியார புடிச்சதா பேப்பர்ல படிச்சேன். உன்னையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.
ஏய், என்ன மிரட்டுறியா? நான் தாண்டா அவளை தொட்டு தாலி கட்டின புருஷன். என்ன சந்தேகமா இருக்கா? பாக்குறியா? பார்.
அண்ணே,
இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஒத்த மீச குப்புசாமி.
சாமியா, இத்தனை நாளா எங்களை ஏமாத்துனியா?
மந்திரம் பண்ற அதை பண்றேன்னு எங்கிட்ட காசு வேற வாங்கினியா?
இவனை சும்மா விடக்கூடாது.
ஏய்யா, வெக்கமா இல்ல? ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்க வேண்டியதுதானே?
வேலை கூட செய்யறேன்.
வேலை தானே, வா என் பின்னாடியே வா.
ரெண்டு பேருக்குமா?
உன் குடும்பத்துக்கே தர்றேன். இந்த பரந்த உலகத்துல வேலைக்கா பஞ்சம்? வாய்.